உலகின் எந்த ஒரு விடுதலை இயக்கமுமே சந்தித்திராத சவால்களை, சோதனைகளை, எதிர்பாராத திருப்பங்களை இந்த வரலாற்று ஓட்டத்தில் நாம் எதிர்கொண்டோம். எமது போராட்டத்திற்கு எதிராக பல்வேறு விரோத சக்திகளும் துரோக சக்திகளும் இணைந்து செயல்பட்டன. எமது வரலாற்று எதிரியுடன் வலிமை மிகுந்த வல்லரசுகளும் எமக்கு எதிராக அணி சேர்ந்து கொண்டன. சதிகளாக, நாசச் செயல்களாக, நம்பிக்கை துரோகங்களாக, ஏமாற்று படலங்களாக எமது இயக்கம் பல நெருக்கடிகளை எதிர்கொண்டது. அலை அலையாக எழுந்த எதிரியின் படையெடுப்புகளை ஒருபுறமும் அந்நிய இராணுவ ஆக்கிரமிப்பை மறுபுறமாகவும் நாம் தனித்து நின்று எதிர்கொண்டோம். பல கட்டங்களில் எமது இயக்கம் அழிவின் விளிம்பிற்கு தள்ளப்பட்டது. புயலாக எழுந்த இந்த பேராபத்துக்களை எல்லாம் மலையாக நின்று எதிர்கொள்ள இரும்பையொத்த மன உறுதி தேவைப்பட்டது. இந்த சோதனை மிகுந்த நெருக்கடியான வரலாற்று கட்டங்களில் எனக்கு பக்கபலமாக மனித மலைகளாக உறுதியோடு நின்ற மாவீரர்களை நான் என்றும் மறக்க முடியாது. இந்த இலட்சிய வேங்கைகளின் தளராத உறுதிதான் எமது சுதந்திர இயக்கத்தின் தூண்களாக நிற்கின்றன.